மூசிக வாகன மோதகஹஸ்த சாமரகர்ண விலம்பித சூத்திர வாமன ரூப மகேஸ்வர புத்திர விக்ன விநாயக பாத நமஸ்தே. விக்ன விநாயக பாத நமஸ்தே. அனைவருக்கும் கோடான கோடி நமஸ்காரங்களை பிரம்மசக்தி சித்தர்வாக்கு ஜோதிடர் தெரிவித்துக் கொள்கிறேன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நிச்சயமாக சீரும் சிறப்புமுடன் சகல யோகங்களும் சகல செல்வங்களும் சகல சல்வாக்கியங்களும் சகல சௌபாக்கியங்களும் பெற்று சிறந்த வாழ்க்கை, உயர்ந்த வாழ்க்கை இந்த நிகழ்ச்சியின் மூலம் வெற்றி நிச்சயம், வெற்றி நிச்சயம், உறுதியாக உங்கள் வாழ்க்கை உயரும். பிரம்மசக்தி சித்தர்வாக்கு ஜோதிடம், பிரம்மனால் உருவாக்கப்பட்ட ஜோதிடம். உங்கள் அத்தனை பேரும் தலையெழுத்தும் பிரம்மன் தான் பிரம்ம வேத ஜோதிட சாஸ்திரத்தில் உங்கள் தலையெழுத்தை எழுதியிருக்கிறார். பிரம்மனால் படைக்கப்பட்ட ஜோதிட சாஸ்திரம் என்பது ஒருபோதும் மறுக்க முடியாது, யாராலும் மறுக்க முடியாது. ஆக இந்த பிரம்மன் படைத்த ஜோதிட சாஸ்திரம் என்பது ஒருபோதும் தப்புவதில்லை, தவறுவதில்லை. இது நவம்பர் மாத பலன். நவம்பர் என்பது ஒன் பிளஸ் ஒன், சூரியன் பிளஸ் சூரியன் சந்திரன். ஆக உலகத்திற்கு பிரகாசமான வாழ்க்கையை உருவாக்கக்கூடிய சூரியன் சூரியனும் இணைந்து சந்திரனுடைய அற்புதமான யோகத்தை தருகின்ற வெற்றி மாதம். அதே நேரத்தில் பல பிரச்சனைகளை உருவாக்கி இருக்கிறது. இந்த நவம்பர் மாதம் ஒன்று பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் முப்பது பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை, இது ஐப்பசி பதினைந்து முதல் கார்த்திகை பதினான்கு வரை. இந்த ஐப்பசி மாதம் பதினைந்து நாட்கள் சூரியனாகப்பட்டவன் காலச்சக்கரத்து காலப்புருஷனுக்கு ஐந்தாம் அதிபதியாகி ஐந்தாம் அதிபதியாகி ஏழாம் இடத்தில் துளாராசியில் சுக்கிரன் வீட்டில் இருப்பது, மேலும் சு புதனுடன் சேர்ந்து இருப்பது ஆண் பெண் உறவுகளுக்கு பிரச்சனை ஏற்படுத்துவது. முக்கியமாக காதல் திருமணம், காதலித்துக் கொண்டிருப்பவர்களுக்கு காதல் திருமணம் ஒரு பிரச்சனை ஏற்படுத்தக்கூடியது. திருமணத்துக்கு, காதல் திருமணத்துக்கு ஒத்துக்கொண்ட பெரியவர்கள் ஒரு மறுப்பு தெரிவிப்பது, இந்த பையன் வேணாம், இந்த பொண்ணு வேணாம், இப்படி பெரியவர்களால் ஒரு பிரச்சனை. காதல் திருமணம் பேசி முடித்து நின்று போவது.
அதே நேரத்தில் எத்தனையோ பேருக்கு திருமணம் பேசி முடித்து நின்று போகும். தொழில் தொழில் பிரச்சனைகள், புதிய முதலீடு, புதிய தொழில், இதெல்லாம் ஆரம்பிச்சு பலவிதமான பிரச்சனை ஏற்படக்கூடியது. பிள்ளைகளால் பிரச்சனைகள், சிலருக்கு பிள்ளைகளால் பிரச்சனைகள், சிலருக்கு சொத்துக்களால் பிரச்சனைகள், சிலருக்கு வாகனங்களால் பிரச்சனைகள், சிலருக்கு மனைவியால் கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனைகள், இப்படி பலவிதமான முன்னேற்ற தடைகளை உலகத்திற்கு பிரகாசமான வாழ்க்கை ஏற்படுத்தக்கூடிய பல செல்வங்களை, பல யோகங்களை வளக்கூடிய தரக்கூடிய, உங்களை வாழ வைக்கக்கூடிய, உங்கள் உச்சத்திற்கு கொண்டு செல்லக்கூடிய காலச்சக்கரத்துக்கு ஐந்தாம் அதிபதியாகப்பட்டவன் அவன் ஐப்பசியில் நீசம் பெற்று இருக்கும் பொழுது மிகப்பெரிய பிரச்சனை ஏற்படுத்துகிறான். அதுதான் முக்கியம். உங்கள் தொழிலில் பிரச்சனை ஏற்படுத்துகிறான், உங்கள் பிள்ளைகளுக்கு பிரச்சனை ஏற்படுத்துகிறான், உங்கள் முன்னேற்றத்துக்கு தடையை ஏற்படுத்துகிறான், ஆண் பெண் திருமண வாழ்க்கையில் பிரச்சனை ஏற்படுத்துகிறான். ஆக இப்படிப்பட்ட ஒரு ஐப்பசியின் பதினைந்து நாட்கள், ஐப்பசியின் பதினைந்து நாட்கள் இந்த நவம்பர் மாதத்தில் ஏற்படுகின்றது. அடுத்ததாக இந்த கார்த்திகை பதினான்கு நாட்கள். இந்த கார்த்திகை பதினான்கு நாட்கள் என்பது காலச்சக்கரத்துக்கு எட்டாம் இடத்தில் சூரியன் இருப்பது, ஐந்தாம் அதிபதி எட்டாம் இடத்தில் இருப்பது. ஆக ஐந்தாம் அதிபதி எட்டாம் இடத்தில் இருப்பது பல விதமான சிலருக்கு சொத்து பிரச்சனைகள் உருவாக்குவது, நோய் நொடிகளை உருவாக்குவது, பிள்ளைகளால், சொத்துக்களால், பிள்ளைகளால், செய்கின்ற தொழில்களால், விபத்துக்களால் பலவிதமான ஒரு சங்கடங்களை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பு. ஐந்தாம் அதிபதி எட்டாம் இடத்தில் இருக்கக்கூடியது. காலச்சக்கரத்துக்கு ஐந்தாம் அதிபதி ஆட்ட சூரியன் கார்த்திகை பதினான்கு நாட்கள் என்பது அந்த செவ்வாயினுடைய வீட்டில் விருச்சக ராசியில் அவர் இருக்கக்கூடிய இந்த இரண்டும் சேர்ந்த ஒரு மாதம்தான் இந்த நவம்பர் மாதம். இப்படிப்பட்ட பல்வேறு பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய உங்களுக்கு அதிலிருந்து விடுபடக்கூடிய, வெற்றி வாகை சூடக்கூடிய, இந்த பிரச்சனையெல்லாம் சந்தித்து வெற்றி பெறக்கூடிய, வெற்றி பெற முடியுமா? அதற்கான கிரக அமைப்புகள் என்ன?
நிச்சயமா வெற்றி பெறக்கூடிய அமைப்பு இருக்கின்றது. எத்தனையோ பிரச்சனைகள் இருந்தாலும் அதை வெற்றி பெறக்கூடிய நிலை ஏற்படுகின்றது. அதற்கான கிரக அமைப்புகள் இருக்கு. அதற்கான விளக்கங்களை சரியா பார்க்க போறோம், தெளிவா பார்க்க போறோம், நிச்சயமா பார்க்க போறோம். உங்க வாழ்க்கையில் பலவிதமான மாற்றங்கள் ஏற்பட போகின்றது. சுக்கிரன் மாறுகின்றார். பிரச்சனை ஏற்பட்டு திருமணத்தை நான் நடத்தி தருகின்றேன், நான் சொத்துக்களை தருகின்றேன் என்று சுக்கிரன் மாறுகின்றார். வாகன யோகத்தை தருகின்றேன், திருமண யோகத்தை தருகின்றேன், நல்ல பதவியை தருகின்றேன் என்று சுக்கிரன் மாறப்போகிறார் சப்தம ஸ்தானத்தில். அடுத்து செவ்வாய், விருச்சிக ராசி செவ்வாய் ஆட்சி பெற்று அதிகாரத்துவம் வாய்ந்த உத்தியோகத்தை தருவதற்கும் பூமிகளுக்கும் சொத்துக்களுக்கும் தருவதற்கு அவர் தயாராக இருக்கிறார். இதை விட மிகப்பெரிய செல்வத்தை தருவதற்கு குரு தயாராக இருக்கிறார். பிரச்சனைகள் இருந்தாலும் அதிலிருந்து விடுபட்டு இந்த மாதிரி யோகங்கள் ஏற்படுமா? பொருளாதாரத்தில் முன்னேற்றம் தரப்போகின்றதா? தொழில் முன்னேற்றம் தரப்போகின்றதா? நல்ல திருமண வாழ்க்கை தரப்போகின்றதா? நல்ல புத்திர பாக்கியம் தரப்போகின்றதா என்பதை தெளிவாக இந்த நிகழ்ச்சி எல்லா ராசிகளுக்கும் பார்க்க போறோம். அதே நேரம் இது பொதுவான பலன் நேயர்களே. உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தை பார்க்கணும்னு கீழே நம்பருக்கு நோட் பண்ணி, நிறைய பேர் எத்தனையோ பிரச்சனைகள், கல்யாணம் முடிஞ்சு கணவன் மனைவிக்கு ஒரே பிரச்சனை, கல்யாணம் முடிஞ்சு குழந்தை இல்லை, அதே நேரம் தொழிலில் நிறைய நட்டம், தொழில முன்னுக்கு வர முடியல, அரசாங்க வேலைக்கு முயற்சி பண்ணி அரசாங்க வேலை கிடைக்கல, இப்படிலாம் எத்தனையோ பிரச்சனைகளோடு வேதனைப்பட்டுக்கிட்டு இருப்பீங்க. இதெல்லாம் எப்ப நடக்கும்? எழுதியிருக்கார் பிரம்மன், எழுதியிருக்கார், உங்களுக்கும் ஒரு தலையெழுத்து எழுதியிருக்கார், எப்ப நடக்கும்னு எழுதியிருக்கார். இதெல்லாம் எப்ப சரியாகும் பிரம்மன் எழுதியிருக்கார் ஒரு தலையெழுத்துல. நிச்சயமா நிச்சயமாக. ஆக இது எப்ப நடக்கும் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னா கீழே நம்பருக்கு நோட் பண்ணிக்கங்க, ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கங்க, சரிங்களா? நவம்பர் மாத பலன்கள் மகர ராசி நேயர்களே, உங்களுக்கான பல வெற்றிகளை, பல முன்னேற்றங்களை, பல ஆச்சரியப்படக்கூடிய யோகங்களை ஏற்படுத்தக்கூடிய நவம்பர் மாத பலன்கள். அதாவது எப்பொழுதுமே ஒரு ஜாதகத்துல ஏழாம் இடம் என்பது ரொம்ப முக்கியமான ஒரு இடம். ஒரு மனித வாழை வாழ்க்கையில வந்து அந்த ராசிக்கோ லக்னத்துக்கோ சரியா நேர் ஏழாம் இடம் இருக்கக்கூடியது. லக்னம் என்றாலும் சரி, ராசி என்றாலும் சரி. இப்போ மகர ராசி நேராக எடுத்துட்டோம்னா ஏழாம் இடத்துல போய் குரு உட்கார்ந்துருக்கார். அந்த ஏழாம் இடம் என்பது எல்லா கட்டத்தினுடைய யோகங்களை பூரா சிறந்து வழங்கக்கூடிய ஒரு ஸ்தானம்.
சப்தம ஸ்தானம், சப்தம ஸ்தானம், சம சப்தமம் அப்படின்றோம்னா அந்த சப்தம ஸ்தானத்தில் எல்லாமே நிறைவுபடுத்தக்கூடிய ஒரு ஸ்தானம். ஒரு மனுஷன் நல்ல திருமண வாழ்க்கை அமையும்னு அந்த ஏழாம் இடம். அரசாங்க அரசியல் தொழிலில் வெற்றி அடையணும், ஒரு வியாபார ஒரு பதவியில் வெற்றி அடையணும்னா அந்த ஏழாம் இடம். பத்தாம் இடத்திற்கு பத்தாம் இடம், புரிஞ்சுட்டீங்களா? அப்ப நல்லா கவனிங்க, பத்தாம் இடத்திற்கு பத்தாம் இடம் ஏழாம் இடம், அதை மறந்துடாதீங்க. அதே நேரம் காலப்புருஷ தத்துவத்துக்கு காலப்புருஷ தத்துவத்துக்கு கால சக்கரத்திற்கு ஒன்பதாம் அதிபதி உங்களுக்கு ஏழாம் இடத்துல உட்கார்ந்துருக்கார். ஏழாம் இடத்துல உட்கார்ந்துருக்கார். காலப்புருஷ தத்துவத்துக்கு எட்டாம் அதிபதி எட்டாம் இடத்துல உட்கார்ந்துருக்கார். சொத்து சுகங்கள் சேரும், லாபங்கள் பெருகும். காலப்புருஷ தத்துவத்துக்கு இரண்டாம் அதிபதி தன காலப்புருஷனுக்கு இரண்டாம் அதிபதி, கால சக்கரத்துக்கு இரண்டாம் அதிபதி சுக்கிரன் பத்தாம் இடத்தில் வலிமை வருகிறார். இப்படிப்பட்ட பிரமிக்கத்தக்க அமை கிரக அமைப்புகள். கால புருஷனுக்கு கால சக்கரத்திற்கு இரண்டாம் தனஸ்தானாதிபதி உங்களுக்கு பத்தாம் இடத்தில் ஆட்சி வருகின்றார் துளாராசியில். புரிஞ்சுட்டா? ஏழாம் இடம், ஏழாம் இடம் பத்தாம் இடத்திற்கு பத்தாம் இடம் ஏழாம் இடம். அந்த ஏழாம் இடத்தில் குரு உச்சம் பெறுகிறார். ஆக இப்படிப்பட்ட ஏழாம் இடத்தில் குரு உச்சம், பத்தாம் இடத்தில் சுக்கிரன் ஆட்சி. மேலும் அந்த பத்தாம் இடத்திலிருந்து சூரியன் புதன், சூரியன் புதன் ஏற்கனவே இருக்கிறாங்க. இப்போ சுக்கிரன் சூரியன் புதன் வந்து சூரியன் நீசமாய் உட்கார்ந்திருப்பார். அப்ப சில பிரச்சனைகள் எல்லாம் தொழில் பிரச்சனைகள் சொல்லியா சரியா நடக்கலை அப்படின்றதெல்லாம் இருக்கும். அதான் அதெல்லாம் மாற்றி அமைச்சு மிகப்பெரிய தொழில் வெற்றி, மிகப்பெரிய உத்தியோகம், மிகப்பெரிய வியாபாரம், வருமானம், முன்னேற்றம், சொத்து சுகங்கள், வாகன யோகங்கள் தரக்கூடிய ஒரு சுக்கிரன் அங்கே போய் உட்கார்ந்துறார், ஆட்சி பெறுகிறார். தசம கேந்திர ஸ்தானத்தில் சுக்கிரன் ஆட்சி பெறுகின்றார். சூரியன் புதன் சுக்கிரன் இந்த மூணு கிரகங்கள் பத்தாம் இடத்துல அற்புதமாக வலிமை அடையுது. அதிகாரத்துவமாக அந்த பதவியை தருவதற்கு ஆறாம் அதிபதி சுக்கிரனோடு சேர்கிறார். புதனும் சுக்கிரனும் சேர்ந்துட்டாலே ஆச்சரியப்படக்கூடிய யோகங்கள் உறுதியாக ஏற்படும், உறுதியாக ஏற்படும். உங்கள் வாழ்க்கையில் உயர்வு என்பது உறுதி.
உயர்வு என்பது நிச்சயமாக உறுதி செய்யப்பட்டது. பல முன்னேற்றங்கள் என்பது நிச்சயமாக உண்டு. முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறும். என உங்களுடைய முயற்சிகளுக்கு அதிபதி, மூன்றாம் இடத்துக்கு அதிபதி, உங்கள் திறமைக்கு அதிபதி அந்த குரு பகவான் மூன்றாம் இடத்துக்கு அதிபதி. அவர் ஏழாம் இடத்தில் வலிமை வருகிறார். அந்த மூன்றாம் இடத்திற்கு ஐந்தாம் இடத்தில் இருக்கிறார். மூன்றாம் இடத்திற்கு ஒரு லக்னமாக, மூன்றாம் இடத்தை ஒரு லக்னமாக வைத்து பார்க்கும் பொழுது அந்த மூன்றாம் இடத்திற்கு ஐந்தாம் இடம். அப்ப அந்த மூன்றாம் இடத்தினுடைய வலிமையை அதிகப்படுத்தக்கூடிய ஒரு இடம். புரிஞ்சுட்டீங்களா? ஆக பதவியை, மிகப்பெரிய பதவி யோகம், மிகப்பெரிய பதவி யோகம், மிகப்பெரிய செல்வ யோகம், மிகப்பெரிய சொத்து யோகம். அப்ப அந்த சொத்து யோகம் வரும்னா பூமிகாரன் வலிமையான பூமியா பூமியார் எங்க இருக்காரு? ஆட்சி வருகிறார். நான்கு நான்கு பதினொன்னுக்குரியவர். பூமிகளால் லாபம் அடைய முடியுமா? வீடு வாசல் அடைய முடியுமா? மனைவி மூலம் சொத்துக்கள் வருமா? மனைவி விட்டு மாமனார் வச்சு சொத்து கிடைக்குமா? நான் உழைச்ச சம்பாரிச்ச சொத்து கிடைக்குமா? நான் என்னுடைய உழைப்பில் சம்பாரித்த காசு வாங்கின சொத்து எனக்கு கிடைக்குமா? அது பிரச்சனையாக இருந்தது, அது தடைப்பட்டு இருந்துச்சு. ஒரு சொத்து வாங்கணும், எவ்வளோ எவ்வளோ சம்பாரித்து கஷ்டப்பட்டு சம்பாரித்து ஒரு இடத்துக்கு பணத்தை அந்த முதலீடு போட்டு அந்த பணத்தை பத்திரம் போட முடியாமல் பல பிரச்சனைகள் ஏற்பட்டுச்சு. ஏன்னா கடந்த காலம் ஏற்பட்டிருக்கும். அதெல்லாம் இப்போ அந்த நிலையில மாறி இப்போ பத்திரம் போடக்கூடிய அளவுக்கு மாறிடுச்சு. சொத்துக்கள் சேரக்கூடிய காலம், சொத்து சுகங்கள், வாகன யோகங்கள் பெறக்கூடிய காலம், பதவி யோகங்கள். ஏன்னா நான்காம் அதிபதி காலச்சக்கரத்துக்கு எட்டாம் அதிபதி எட்டாம் இடத்தில் ஆட்சி பெற்றால் சொத்துக்கள் சேரும். அந்த எட்டாம் இடம் காலச்சக்கரத்துக்கு எட்டாம் இடம் உங்களுக்கு பதினோராம் இடம். எட்டாம் இடம் காலச்சக்கரத்துக்கு எட்டாம் இடம் பணம் பெற ஸ்தானம், சொத்துக்கள் சேரக்கூடிய ஸ்தானம். மறந்துடக்கூடாது. காலபுருஷ தத்துவத்தை மறந்துடக்கூடாது. அதன்படிதான் உங்களுக்கு அமைக்கு அமைப்பான கிரகங்கள் யோகங்களை கொடுக்கும். மறந்துடக்கூடாது. அதே நேரம் காலபுருஷ தத்துவத்துக்கு இரண்டாம் அதிபதி உங்களுக்கு பத்தாம் இடத்தில் ஆட்சி பெறுகிறார். காலபுருஷனுக்கு காலச்சக்கரத்துக்கு இரண்டாம் அதிபதி, இரண்டாம் இடம் தனம், வியாபாரம், வருமானம். அங்க பத்துல போய் ஆட்சி பெறுகிறார், ஆட்சி பெறுகிறார். அற்புதமான கிரக அமைப்புகள். ஆக இந்த கிரக மாற்றம் தான் உங்க வாழ்க்கை எதிர்பாராத அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்த போகின்றது, ஆச்சரியப்படக்கூடிய யோகத்தை தரப்போகின்றது மகர ராசினியர்களே. புரிஞ்சுட்டீங்களா? ஆக இது வந்து ஒரு பொதுவான பலன். மகர ராசினியர்களே, என்னங்க நல்லா சொல்றீங்க, இங்க எனக்கு ஒன்றும் நடக்கலையாங்க அப்படின்னு அதுக்கு காரணம் இருக்கு.
உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்தில் கடுமையான தோஷங்கள், கடுமையான பாவ கிரகங்கள் சம்பந்தப்பட்ட தசா புத்திகள் நடந்தால் இப்போ நான் சொல்லக்கூடிய பலன்கள் எதுவுமே உங்களுக்கு போய் உங்களுக்கு வந்து சேராது, நடக்காது, உங்களுக்கு நடக்காது. அப்போ நீங்கள் வருத்தப்படுவீங்க, நீங்கள் அப்படி சொல்கிறீங்க, இப்படி எதுவுமே நடக்கலை அப்படின்னு. அதை விட பெரிய பிரச்சனைகளாக இருக்கும். ரொம்ப நாள் கல்யாணம் முடியாமல் இருக்கும் சில பேருக்கு. சில பேருக்கு படித்து நல்ல வேலை இல்லாமல் இருக்கும், அரசாங்க வேலை கிடைக்காம இருக்கும், இல்லை கல்யாணம் முடிஞ்சு குழந்தை இல்லாமல் இருக்கும், இல்லை கல்யாணமே முடியாமல் கல்யாணம் முடிஞ்சு கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனையாக இருக்கும். இப்படிலாம் ரொம்ப நாள் பிரச்சனைகள் ஏதாவது இருந்தால் அது எப்போத்தாங்க சரியாகும், எப்போத்தான் கல்யாணம் முடியும், எப்போத்தான் குழந்தை பிறக்கும், எப்போத்தான் என் புருஷன் பொண்டாட்டிக்குள்ளே ரொம்ப சந்தோஷமாக நாங்கள் எப்போத்தான் வாழ்வோம் அப்படின்னு நீங்கள் ஒரு கேள்வி கேட்டீங்கன்னா அதை பிரம்மன் எழுதியிருக்காருங்க. அதை பிரம்மன் எழுதியிருக்கா, எப்போ நிவர்த்தி அடையும் அப்படின்னு ஒரு யோகத்தை, அந்த யோக காலத்தை அந்த காலத்தை நிர்ணயிச்சிருப்பார். அதை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கீழே நம்பர் இருக்குது, நோட் பண்ணிக்கங்க. வெற்றி நிச்சயம். ஆக பதினெட்டு சித்தர்களும் முனிவர்களும் உருவாக்கிய சித்தர் வாக்கு ஜோதிடர் மீண்டும் ஒரு நல்ல நிகழ்ச்சி சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.